Presenting the classics of Sam P. Chelladurai. Sam P. Chelladurai அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
லூக்கா 15ஆம் அதிகாரத்துக்கு வந்திருக்கிறோம். இந்த கெட்ட குமாரன் கதைன்னு சொல்கிறாங்க இல்லையா, அது ஆக்சுவலாக ரெண்டு குமாரர்களை குறித்த கதைன்னு சொல்கிறது தான் நல்லது. அதில் எப்போவுமே இந்த ஒரு குமாரனை பார்த்து அவன் தான் கெட்ட குமாரன், அவன் தான் கெட்டு போயிட்டான், அவன் தான் தொலைஞ்சு போயிட்டானாக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்ம யோசிச்சிருக்கிறோம். ஆனால் இன்றைக்கு நான் உங்களுக்கு காட்ட போகிறேன், இந்த ரெண்டாவது குமாரனும் தொலைஞ்சு தான் போயிட்டான், அவனும் கெட்டு போயிட்டான் ஒரு விதத்தில். அதுதான் மெயின் காரியமாக இங்கே இயேசு பேசுகிறார் என்பதை உங்களுக்கு நான் எடுத்து காண்பிக்க போகிறேன். பரிசேயர்களுக்கு எவ்வளோ ஷாக்கிங்காக இருந்திருக்கும் பாருங்கள். இயேசுடைய பிரசங்கம் பயங்கரமான பிரசங்கம். சொல்கிறாரு, இந்த மூத்த குமாரன் அவன் நல்லவனாயிருந்தும் அவன் கெட்டு போயிட்டான்னு சொல்ல வரலப்பா நான், அவன் நல்லவனாக இருந்ததுனாலேயே கெட்டு போயிட்டான் அப்படின்றார். He is not lost in spite of his goodness, he is lost because of his goodness. நல்லவனாக இருந்தது தான் பிரச்சனை வந்து, அதுதான் பிரச்சனை. நீங்கள் கேட்கலாம், ஏன் நல்லவனாக இருந்தால் பிரச்சனையா? ஆமாம், நல்லவனாக இருந்தது தான் பிரச்சனை. எப்படி நல்லவனாக இருந்ததுனாலே கெட முடியும்? கெட்டவனாக இருக்கிறது ஒருத்தனை தேவனை விட்டு தூரமாய் போக பண்ணுறதை காட்டிலும், நல்லவனாக இருக்கிறது ஒருவனை தேவனை விட்டு இன்னும் அதிகமாய் தூரமாக்கும் என்பது எப்படி உண்மையாகும்? ரெண்டு காரியம் சொல்கிறேன். ஒன்று, ஒருத்தன் நல்லவனாக இருக்கிறாங்கிறது குட்னஸ், அவனுடைய குட்னஸ், அவனுடைய அந்த நல்ல குணங்கிறது, அது நல்லவனாக இருக்கிறாங்கிறது தேவனிடத்தில் அவனுக்கு சரியான உறவு இல்லைங்கிறத மறைத்து விடுகிறது. அவனை பார்க்கும்போது எல்லாம் ஓகே மாதிரி தெரியுது, ஆனால் உண்மையாக பார்த்தீங்கன்னா ஆண்டவர் அங்கே கிடையாது. இவனுடைய இந்த மூத்த குமாரன் போல இருக்கிற ஆளுடைய பிரச்சனை என்ன? அவன் நல்லவனாக இருக்கிறதுனாலேயே அவனுக்குள்ள பாவம் இருக்குதுன்றதை அது மறைச்சிருது. அவன் தேவனை நாடுறது இல்லை, அவன் தேவனை ஆண்டவராக வச்சில்லை தன்னுடைய உள்ளத்தில்ங்கிறத இது மறைச்சிருது பாருங்க. இந்த இளையகுமாரன் விஷயத்தில் ஒளிவு மறைவு கிடையாது. அவன் வர்றான் தகப்பனார்கிட்ட, பாருங்க உங்களை பிடிக்கல எனக்கு, இந்த வீட்டையும் பிடிக்கல, உங்கள் ஜபம் பிடிக்கல, உங்கள் கோயில் பிடிக்கல, உங்கள் பைபிள் பிடிக்கல, உங்கள் பிரசங்கம் பிடிக்கல, உங்கள் எதுவும் பிடிக்கல, நான் போகிறேன், நான் தூர தேசத்தில் போய் என் இஷ்டத்துக்கு நான் வாழ போகிறேன். பாருங்கள், எது நல்லது எது கெட்டதுன்னெலாம் எனக்கு சொல்லிகிட்டு இருக்காதீங்க, நீங்கள் ஒன்றும் சொல்ல வேண்டியதில்லை, எனக்கு தெரியும் அதெல்லாம், நான் பார்த்துக்கிறேன், அதெல்லாம் துட்டை மட்டும் கொடுத்துருங்க, எனக்கு வர வேண்டிய பங்கை மட்டும் எனக்கு கொடுங்க, நான் போய் என் வேலையை பார்க்க போகிறேன், நான் ஜாலியாக என்ஜாய் பண்ண போகிறேன், வேலையை பாருங்கள் நீங்கள் அப்படின்ட்டு போகிறான். எல்லாருக்கும் ஊருக்கே தெரிஞ்சிருச்சு இவனுடைய முரட்டாட்டம்.
எல்லாருக்கும் முன்னால் முறைச்சிக்கிட்டு, எல்லாருக்கும் முன்னால் தன்னுடைய சொத்தை கேட்டு விற்க வச்சு காசாக்கி எடுத்துக்கிட்டு பையன் நிரப்பிக்கிட்டு கிளம்புறான். அவன் போய் அங்கே போய் கெட்டு போய் நாசமாக போய் கடைசியில் பன்னியின் மத்தியில் வந்து உட்காந்து அங்கே மனம் திரும்புகிறான். ஐயோ, என் தகப்பன் வீட்டில் வேலைக்காரவனும் நல்லா சாப்பிட்றான், நான் இங்கே பண்ணி சாப்பிடுது எனக்கு ஒன்றும் இல்லையேன்னு யோசித்து பார்க்குறான். அப்புறம் தான் திரும்பி வர்றான். அவன்கிட்ட ஒளிவு மறைவெல்லாம் கிடையாது. ஊருக்கே தெரியும் விவகாரம். இவன் எவ்வளோ கெட்டு போனான், எவ்வளோ மானத்தை வாங்கினாங்கிறது ஊருக்கே தெரியும் பாருங்கள். அவன்கிட்ட ஒளிவு மறைவெல்லாம் கிடையாது. ஆனால் இந்த மூத்த சகோதரனுடைய பிரச்சனை என்னன்னா, அவனும் கெட்டு போயிருக்கிறான். ஆனால் அது எவனுக்குமே தெரியாது. எவனுக்குமே தெரியாத விதத்தில் இவனுடைய குட்னஸ்ங்கிறது, இவன் நல்லவங்கிறது ஒரு முகமூடி மாதிரி அமைஞ்சிருது இவனுக்கு. இதை மறைக்குது. இவனுக்கு தேவனோட உறவு இல்லை, இவன் தேவனை அன்பு கூறுறது இல்லை, தேவன் இவனுக்கு ஆண்டவராக இல்லை, இவனுடைய வாழ்க்கையில் கடவுள் இல்லை, கடவுளுடைய கிருபை இல்லை, அதை நாடுறதும் கிடையாது, தேடுறதும் கிடையாது, இவன் அதை மதிக்கிறதும் கிடையாது, இவன் ஒரு ஆவிக்குரிய வாழ்க்கையை வாழலை அப்படிங்கிறது வெளியே தெரிய மாட்டேங்குது. ஏன்னா யோக்கியமாக நடந்துக்கிறான். சட்டை ஒழுங்காக இருக்குது, கிராப் ஒழுங்காக இருக்குது, அவனு நீள முடிவு வச்சுட்டு தெரியல, சட்டையெல்லாம் கரெக்டாக, கலர்லாம் கரெக்டாக இருக்குது, எல்லாமே கரெக்டாக இருக்குது. அவன்கிட்ட பைபிளை தூக்கிட்டு கோயிலுக்கு வேற போயிடுறான் கரெக்டாக. பார்த்தா தெரியல அவன் நல்லவனாக இருக்கிறது, இதெல்லாம் மறைச்சிருது. அவன் உள்ளத்தில் ஆண்டவரே இல்லை, ஆண்டவரையே அவன் மதிக்கிறது இல்லை, ஏற்றுக்கொள்ளவில்லைங்கிறது அங்கே விளங்கலை, அங்கே தெரியல, ஏன்னா மறைச்சிருதெல்லாம். இந்த இளைய குமாரனாவது எல்லாம் வெட்ட வெளிச்சமாக தெரியுது அவனை பற்றி. எதையோ நாடி போனான், கடைசியில் ஐயோ நான் பெரிய தப்பு பண்ணிட்டேன்னு மனம் திரும்பி வர்றான், அது ஊருக்கே தெரியுது. இவனும் வேண்டத்தகாதெல்லாம் தேடி போகிறான். இவனுடைய உள்ளத்துலேயும் தகப்பனை பற்றி ஒரு அன்பு இல்லை, தகப்பனை பற்றி ஒரு அறிவு இல்லை, ஒன்றும் கிடையாது பாருங்கள். இவனும் தகப்பன்ட்டு இந்த சொத்துக்காக தான் வேலை செஞ்சிட்டு இருக்கிறான். அதுக்காக தான் இப்போ தகராறு நடக்குது. இவனுக்கும் அது மேலே தான் கவனம். அவனை போலவே இவனும் அதில் தான் கவனத்தை வச்சிருக்கிறான். ஆனால் இவன் அதில் தான் கவனத்தை வச்சிட்டு இருக்கிறான்னு யாருக்கும் தெரியல. இவனுடைய லாஸ்ட்னஸ், இவனும் தொலைஞ்சு போனவன்றது யாருக்கும் விளங்காதபடி எல்லாம் மூடிட்டு இருக்குது பாருங்க. மூத்த குமாரன் போல உள்ள ஆட்களுக்கும் கிறிஸ்துவின் கிருபையை அறிந்து கொண்ட அப்படிப்பட்ட விசுவாசிக்கும் உள்ள வித்தியாசத்தை நல்லா புரிஞ்சு கொள்ள வேணும்னா CS Lewis ஒரு கதை எழுதியிருக்கார், அதுக்கு போகணும். The great divorce என்று. CS லூயிஸ்ங்கிற ஒரு பெரிய ஒரு ஆங்கில எழுத்தாளர். கிரேட் டிவோர்ஸ்னு அதுக்கு பேர், அவர் எழுதின அந்த இதுக்கு பேர். அது ஒரு கற்பனை கதை. அதில் ஒரு பஸ்ஸு நிறையா நரகத்திலேருந்து ஆட்களை ஏற்றிக்கிட்டு பரலோகத்துக்கு கொண்டு போகிறாங்க.
அங்கே பரலோகத்துக்கு வெளியே பஸ்ஸு நிற்கிது. இந்த பரலோகத்தில் இருக்கிறவங்க இவங்களுக்கு தெரிஞ்சவங்க, பூமியில் இருக்கும்போது இவங்களுக்கு தெரிஞ்சவங்களாக இருந்தவங்க வெளியே வந்து இவங்கள்ட்ட பேசி பரலோகத்துக்கு வாங்கன்னு சொல்லி இவங்களை அழைக்கிற மாதிரி ஒரு காட்சி செட்டப் பண்ணுறாருங்க. அங்கே ரெண்டு பேர் பேசுகிறாங்க. ஒருத்தன் பேர் கோஸ்ட்டு, அவன் நரகத்துலேருந்து வந்தவன். இன்னொருத்தன் இந்த சம்பாஷணையில் அவனோட பேசுகிறவன், அவன் பேர் பிரைட்மேன், அவன் வந்து பரலோகத்துலேருந்து வந்தவன். இந்த சம்பாஷணையை கொஞ்சம் பாருங்கள். ஏன்னா இந்த கதையில் CS Lewis வந்து நன்மை தீமை கிருபை நியாய தீர்ப்பு இதெல்லாம் டீல் பண்ணுறாரு. பிப்ளிக்கல் சப்ஜெக்ட் எல்லாம் டீல் பண்ணுறாரு. அதில் இந்த கோஸ்ட் சொல்கிறான், பார்ப்பா, நான் வந்து வாழ்க்கையில் எப்போவுமே நேரான பாதையில் போகிறவன், நான் எந்த தப்பும் செய்யாதவன், எப்போவுமே வாழ்க்கையில் எது சிறந்ததோ அதே தான் நான் செஞ்சுருக்கிறேன், எல்லாருக்குமே நன்மை தான் நான் செஞ்சுருக்கிறேன், நன்மையை மாத்திரமே செஞ்சுருக்கிறேன், அப்படிப்பட்ட ஒரு மனுஷன் நான். ஆகவே எனக்கு உரியதை நான் இப்பொழுது கோருகிறேன். இவ்வளவு நல்லவனுக்கு என்ன உரியதோ அது எனக்கு கொடுக்கப்பட வேணும், என்னுடைய ரைட்ஸு. இவ்வளோ நல்லா நான் பிஹேவ் பண்ணியிருக்கேன், எனக்கு உரியது கொடுக்கப்படணும்னு தான் கேட்குறேன் நான். ஏன்னா எனக்கு குடிக்க ஒன்று வேணும்னா நான் அது காசு கொடுத்து வாங்கி குடித்தேன், வண்டி திருடல. நான் சம்பளம் வாங்கினேன்னா அதுக்குரிய வேலையை செஞ்சுட்டு தான் நான் சம்பளம் வாங்கினேன். அப்படிப்பட்ட ஒரு நல்ல ஆள் நான் அப்படிங்கிறான். இந்த பரலோகத்துலேருந்து வந்த அந்த ஆள் பிரைட் மேன், இவனை பரலோகத்துக்கு கூப்பிட்டு போகலான்னு பார்க்குற ஆள். அவன் சொல்கிறான், பா இந்த மாதிரிலாம் பேசாத, இது இங்கே செல்லாது, இங்கே சிஸ்டம் வேறு, இங்கே அது செல்லவே செல்லாது அப்படிங்கிறான். அதாவது இவன் வந்து கிருபையை பேசுகிற ஆள், அவன் வந்து நரகத்துலேருந்து வந்தவன் கிரியையை பேசுகிற ஆள். கிரியையின் மூலமாக, சுய நீதியின் மூலமாக எல்லாம் எனக்கு வந்து கிடைக்கணும் அப்படின்னு விரும்புகிறவன். இவன் வந்து கர்த்தருடைய கிருபையின் மூலமாக தான் எல்லாம் வந்து கிடைக்குதுன்ற விரும்புகிறான். அப்போ அதுக்கு அவன் சொல்கிறான், அந்த நரகத்துலேருந்து வந்தவன் சொல்கிறான், என்ன சொல்கிற நீ? நான் வந்து என்னுடைய உரிமைக்காக நான் கோரி கொண்டிருக்கிறேன், அதை பேசாதன்ற நீ, அது இங்கே வேலை செய்யாதுன்ற. உரிமைக்காக கோர்றது தப்பா? உனக்கு எப்படி உனக்குரியது கிடைச்சதோ அதுபோல் எனக்குரியது கிடைக்க வேண்டுமே அப்படின்றான். அதுக்கு அவன் சொல்கிறான், பரலோகத்திலேருந்து வந்தவன், அடப்பாவி, எனக்கு உரியது கிடைச்சிருந்தா நான் பரலோகத்துக்கு வந்திருக்க மாட்டேனே. பரலோகத்தினுடைய மேன்மை என்னன்னா எனக்கு உரியதை தரல, எனக்கு உரியதை தந்திருந்தாருன்னா நான் வேற இடத்துக்கு தான் போயிருக்கணும். எனக்கு உரியதை தரல. பரலோகத்தினுடைய மேன்மை என்னன்னா எனக்கு என்னுடைய தகுதிக்கு அப்பாற்பட்ட சில நன்மைகள் எனக்கு வந்து கிடைச்சிருக்குது. அது போலவே உனக்கும் கிடைக்கும். நீ நம்பு, நீ வா, நீ இதை பேசாத, நீ எவ்வளோ யோகியன்றதை பேசாத, நீ நம்பு வா, உனக்கு கிடைக்கும். நீ எனக்குரியது எனக்குரியது எனக்கு என்னுடைய தகுதி கேட்டது எனக்கு கிடைக்கணும் அப்படின்ற அதை விட்டுரு, அதை விட பெட்டராக கிடைக்கும் உனக்கு. தகுதி கேட்டது எனக்கு கிடைக்கணும் கிடைக்கணும்னு தான் நரகத்தில் போயிருக்கிறாப்புல.
நீ அதை விட்டுரு, என் கூட வா அப்படின்றான். எனக்கு என்னுடைய தகுதிக்கு மிஞ்சின ஒன்று கிடச்சிருக்கு அப்படின்றான். அதுக்கு அந்த நரகத்துலேருந்து வந்தவன் சொல்கிறான், என்னப்பா இது, நான் வந்து என்னுடைய உரிமையை நான் கோருகிறேன். நான் எப்பவுமே நன்மை செஞ்சுருக்கிறேன் எல்லாருக்கும். நான் ஒருவனுக்கும் எந்த தீமையும் செய்தது கிடையாது. ஆனால் உன்ன மாதிரி ஒரு கொலகாரனுக்கு கீழே நான் ஏன் இருக்கணும்? நீ வந்து மேலே பரலோகத்தில் இருக்கிற, நான் இங்கே நரகத்தில் இருக்கிறேன். உனக்கு பரலோகம் கிடச்சிருக்கு, எனக்கு நரகம். என்ன அநியாயமாக இருக்குது, எனக்கு உரியதை கொடுக்க வேணாமா அப்படிங்கிறான். உண்மையிலேயே அந்த பரலோகத்துலேருந்து வந்தவன் உன்னை கொலகாரன், அவன் இப்போ பரலோகத்தில் இருக்கிறான். சொல்கிறான், உன்ன மாதிரி கொலகாரனுக்கு அங்கே இடம் உண்டாயிருக்கு, என்ன இங்கே விட்டாங்களே, இது என்ன நியாயம் அப்படின்னு இருக்கான். அதுக்கு அவன் சொல்கிறான், என்னை காட்டில் உன்னை கீழான இடத்துல வச்சுட்டாங்கன்னு நினைக்காத, யாரு கண்டா, நீ வந்தீன்னா உனக்கு ஒரு வேளை மேலான இடம் கிடைக்கவும் கிடைக்கலாம், வா நீ நம்பி வான்றான். சந்தோஷமாக என் கூட நம்பி வான்றான். அதுக்கு அவன் சொல்கிறான், எனக்கு வந்து எனக்கு என்ன உரியதோ அதுதான் எனக்கு கேட்குறேன், நான் வேற ஒன்றும் கேட்கல. I'm not asking for anybody's bleeding charity. யாருடைய தர்மத்தையும் நான் கேட்கல. தர்மத்துக்கு எனக்கு கொடுங்க செய்யுங்கன்னு நான் கேட்கவே இல்லை, எனக்கு உரியது தான் நான் கேட்குறேன் அப்படின்றான். அதுக்கு இவன் சொல்கிறான், இந்த பரலோகத்திலேருந்து வந்தவன் சொல்கிறான், தர்மத்துக்கு எதையும் நான் கேட்கலன்னு சொல்கிறேன், ஆனால் பரலோகத்தில் எல்லாம் அவருடைய தயவுனால தான் கிடைக்கிது, தர்மமாக தான் கிடைக்குது, இலவச ஈவாக தான் கிடைக்குது. இங்கே எதையும் நீ விலை கொடுத்து வாங்க முடியாதுப்பா. உன்னுடைய நற்கிரியெல்லாம் கொண்டாந்து இங்கே காசாக்கி இதெல்லாம் வாங்க முடியாது, இங்கே விற்பனைக்கு எதுவுமே கிடையாது, இங்கே ஈவு தான் எல்லாம் அப்படிங்கிறான். கேளு உனக்கு கிடைக்கும், நம்பு உனக்கு கிடைக்கும், கேளு உனக்கு கிடைக்குங்கிறான். அதுக்கு அவன் சொல்கிறான், நரகத்தில் இருந்தவன் சொல்கிறான், அது உனக்கு ஓகே, உன்னை மாதிரி ஒரு கொலைகாரனை கடைசி நேரத்தில் ஏதோ நீ இறக்கத்தை கேட்டு வேண்டிக்கிட்டேன்னு சொல்கிறதுனால உன்னை அங்கே உள்ளே விட்டுருக்காங்கன்னா அது அவங்களுடைய பாடு. அது அவன் சொல்கிறான், அது அவங்க பாடு. ஆனால் எனக்கு அப்படிப்பட்ட தயவெல்லாம் வேண்டியதில்லை. நான் ஒரு டீசெண்டான ஆள், எனக்கு உரியது எனக்கு வேணும், நான் உரியது தான் கேட்குறேன். எனக்கு உரியதை மட்டும் எனக்கு அவங்க தந்திருந்தாங்கன்னா எந்நேரமே நான் பரலோகத்தில் தானே இருந்திருப்பேன், எனக்கு ஏன் தரல, அதை சொல்லாங்க போய் அப்படின்றான். அவனுக்கு ரொம்ப இது ஏறிடுச்சு பாருங்க. சொல்கிறான், சரி நான் போகிறேன், நான் என் வீட்டுக்கு போகிறேன், நான் இங்கே வந்து ஒரு நாயை மாதிரி என்ன நடத்த நான் விட மாட்டேன், நான் எங்கள் வீட்டுக்கு போகிறேன், எனக்கு உரியதை கேட்குறேன், நீ என்னமோ தர்மம் தர்றேன்ற தயவு தருதுன்ற, நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறான். என்ன மாதிரி இருக்குது பாருங்க இந்த கான்வர்சேஷன், பயங்கரமான கான்வர்சேஷன். ஸ்பிரிச்சுவல் சப்ஜெக்டை இந்த அலிகோரிக்கல் டேலில் கவர் பண்ணுறாரு. என்ன சொல்கிறான், என்னுடைய உரிமை தான் நான் கேட்குறேன் அப்படின்றான். அதாவது இந்த மூத்த குமாரனுடைய பிரச்சனை என்னன்னா, இவன் நல்லவங்கிறத வச்சு எல்லாவற்றையும் உரிமை கொண்டாடுறான். நான் நல்லவனாக இருக்கிறதுனால எனக்கு இது செய்யணும், நான் நல்லவனாக இருக்கிறதுனால கடவுள் எனக்கு இது செய்யணும், நான் ரொம்ப யோகியனாக இருக்கிறதுனால எனக்கு இது கிடைக்கணும், எனக்கு ஏன் செய்யலை, நான் இவ்வளோ நல்லவனாக இருந்தேன் கடவுள் ஏன் எனக்கு செய்யலை? கேட்டிருக்கீங்களா நிறைய பேர் பேசுகிறத? அந்த மாதிரி இவன் பேசிகிட்டு இருக்கிறான் பாருங்க. அப்போ கவனிங்க, எப்படி நல்லவனாக இருக்கிறது கெட்டவனாக இருக்கிறத விட தேவனிடத்துலேருந்து நம்ம அதிக தூரமாக்கிடுது அப்படிங்கிறத சொல்ல வர்றேன் இல்லையா? ஒன்று, நல்லவனாக இருக்கிறோங்கிறது நமக்கும் தேவனுக்கும் இருக்கிற பிரச்சனையை வெளி காட்டாமல் மறைச்சிருது, நமக்கு தேவனோட உறவு இல்லைன்றதை மறைச்சிருது. ரெண்டாவது, நம்ம நல்லவனாக இருக்கிறோன்றதை வந்து நம்ம வந்து ஒரு ஆயுதம் மாதிரி பயன்படுத்த ஆரம்பிச்சிடுறோம். தேவன் அதுதான் பண்ணுறான், ஒரு ஆயுதம் மாதிரி பயன்படுத்தி அதை யாருக்கு எதிராக பயன்படுத்துகிறோம்? கடவுளுக்கு எதிராக பயன்படுத்துகிறோம். நான் இவ்வளோ நல்லவனாக இருந்திருக்கிறேன், என்னையும் எப்படி வச்சிருக்கிறீரு, எனக்கு ஏன் அப்படி கொடுக்கல, எனக்கு உரியதை ஏன் கொடுக்கல அப்படின்னு. அதுதான் அங்கே பிரச்சனை. பாருங்க, இந்த எல்டர் பிரதர் லாஸ்ட்னஸ், அதாவது மூத்த குமாரனுடைய அந்த தொலைஞ்சு போன அந்த நிலை, இதை வந்து பார்த்தா தெரிஞ்சு கொள்ள முடியுமா? அப்படிப்பட்ட ஆட்களை பார்த்தா தெரியுமா, இந்த ஆள் ஒரு மூத்த குமாரன் டைப்பு, அதே மாதிரி தான் இவர் அப்படின்னு தெரியுமா? அல்லது நம்மளை பார்த்தா நமக்குள்ளேயே அந்த மூத்த குமாரனுடைய மென்டாலிட்டி வந்துருச்சுன்றதை எப்படி கண்டுபிடிக்க முடியும் நம்ம? அது குறித்து ஒன்று ரெண்டு வார்த்தைகள் துரிதமாக சொல்கிறேன் நான். பாருங்கள், இந்த கெட்ட குமாரன் போய் பன்னிகள் மத்தியில் உட்காந்து கெட்டு போய் அது ஊர் அறிஞ்சு விவகாரம். அது யாரும் எல்லாருக்கும் தெரியாது. ஆனால் இவன் அப்படி கிடையாது பாருங்கள். இந்த மூத்த குமாரன் அப்படி கிடையாது. அவன் பன்னிகள் மத்தியில் அவன் வீட்டில் நல்லா இருக்கிறான், நல்ல வஸ்திரம் போட்டுக்கிட்டு நல்ல பாதரட்சி அணிஞ்சிட்டு மோதிரம் போட்டு ஜம்முன்னு இருக்கிறான் அவன். அவனுக்கு ஒன்றும் குறை இல்லை. ஆனால் பார்த்தா தெரியாது ஒன்றும் பிரச்சனை இருக்குதுன்னு. அப்போ எப்படி கண்டுபிடிக்கிறது? ஏன் சொல்கிறேன்னா, சிலர் என்ன சொல்கிறாங்க, யார் பாவின்னு எனக்கு நல்லா தெரியுங்க, ஞாயிற்றுக்கிழமை கோயிலுக்கு வராமல் ஒரு சுற்றிட்டு இருக்கா பாருங்க, அவன் தான் பாவி அப்படின்றாங்க. கிடையாது கிடையாது. இந்த மூத்த குமாரன் நீங்கள் கண்டுபிடிக்கணும்னா அவன் வெளியே சுற்றிட்டு இல்லையே, ஞாயிற்றுக்கிழமை கரெக்டாக கோயிலில் இருக்கிறான், உங்களுக்கு முன்னால் அவன் இருக்கிறான், பைபிளை தூக்கிட்டு வந்துட்டு இருக்கிறான். இன்னும் கேட்டால் நிறைய வேலைலாம் செஞ்சிட்டு இருக்கிறாங்க, நிறைய ஈடுபாடோடு இருக்கிறான் அவன், கரெக்டாக இருக்கிறான். அப்போ எப்படி கண்டுபிடிக்கிறது? அல்லது ஒருவேளை நாமளே அப்படி இருந்தோம்னா கூட எப்படி கண்டுபிடிக்கிறது? நம்ம மூத்த குமாரனுடைய அந்த புத்தி வந்துருச்சா நமக்குன்றதை எப்படி கண்டுபிடிக்கிறது? எப்படி கண்டுபிடிக்கணும்னா, ஒன்று, மூத்த குமாரனை பாருங்கள், இந்த கதையில் அவனுக்கு கோபம் வருது. எதுக்கு? மற்றவங்களோட தன்னை ஒப்பிட்டு பார்த்து தன்னுடைய வாழ்க்கையில் தனக்கு நியாயமானது கிடைக்கவில்லை என்று குறை கூறுகிறான். தன்னுடைய வாழ்க்கை போகிற இது அவனுக்கு பிடிக்கல. ஏன்னா தன்னுடைய தம்பியோடு அவன் தன்னை ஒப்பிட்டு பார்க்கிறான். அவன் சொல்கிறான், அவனுக்கு பெரிய கொளுத்த கன்றை அடித்தீர், எனக்கு ஒரு சின்ன ஆட்டுக்குட்டி கூட தரல, நான் போய் என்னுடைய நண்பர்களோட கொண்டாடுறதுக்கு எனக்கு ஒன்றுமே தரல அப்படிங்கிறான். என்ன அர்த்தம்? நான் அவனை விட எவ்வளோ நல்லவன், எனக்கு தந்திருக்க வேணாமா? அவனுக்கு பெரிய கொளுத்த கன்று, எனக்கு ஒரு ஆட்டுக்குட்டி கூட கிடையாதா அப்படின்றான். எப்படி இருக்குது பாருங்க கதை. அதாவது இந்த மூத்த குமாரனுக்கு ரெண்டு விதமான கோபம். ஏன்னா ஆட்கள் ரெண்டு விதமாக தான் இருக்க முடியுன்றது அவனுடைய எண்ணம். மனுஷன்னா அவன் ரெண்டு விதமாக தான் இருக்க முடியும், அதுக்கு மேலே ஒரு வேறு விதம் கிடையாது அப்படின்றான். ஒன்று, அவன் நல்லவனாக இருக்கணும், ஆகவே விலை மதிப்பு மிக்கவனாக இருக்க வேண்டும், வேல்யூபிளாக இருக்கணும். ரெண்டாவது, அவன் பாவியாக இருக்கணும், அதன் மூலமாக ஒன்றுத்துக்கு உதவாதவனாக இருக்கணும். ஒன்று, நீங்கள் நல்லவர் ஆகவே விலை மதிப்பு மிக்கவர், அல்லது பாவி ஆகவே காலனாக்கு லாயக்கு இல்லாதவர். அப்படி தான் அவன் பார்க்குறான். ரெண்டு கேட்டகரி தான். ஆனால் சுவிசேஷம் என்ன சொல்லுகிறது? நான் பாவியாக இருந்தாலும் கர்த்தருடைய பார்வையிலே நான் மிகவும் விலையேற பெற்றவனாய் இருக்கிறேன். இதுதான் சுவிசேஷம். சாரி, எப்படி போகுது பாருங்க கதை. இவன் என்ன சொல்றான்? நீ நல்லவனா இருந்தா நீ ரொம்ப விலை மதிப்பு உள்ளவன், மதிக்கப்படத்தக்கவன். நீ பாவியா இருந்தா நீ எதுக்கும் லாயக்கு இல்லாதவன், குப்பை மாதிரி நீ அப்படிங்கிறான். இந்த ரெண்டு கேட்டகரி தான் இருக்கு, நீ எது அப்படின்னு கேட்குறான். ஆனால் வேதம் என்ன சொல்லுது, சுவிசேஷம் என்ன சொல்லுது? இல்லை இல்லை, நான் பாவியாக இருந்தாலும் தேவனுடைய பார்வையில் விலை மதிப்பு மிக்கவனாய் இருக்கிறேன் என்று சுவிசேஷம் சொல்லுகிறது. ஆகவே இவனுக்கு எப்படி கோபம் வருது? ரெண்டு விதத்தில் கோபம் வருது. ஏன்னா அவன் ரெண்டு விதமான திங்க் பண்ணுறான், ரெண்டு விதமாக தான் இருக்க முடியும்னு திங்க் பண்ணுறான். ஒன்று, பெரிய யோகியனாக இருக்கணும், அதனால் நீ பெரிய விலை மதிப்பு மிக்கவனாக இருக்க முடியும். அப்போ இவன் வாழ்க்கையில் ஏதாவது தப்பாக போகும்போது, வாழ்க்கை நல்லா போகாதப்ப அவனுக்கு ஒரு கோபம். யார் மேலே கோபம்? கடவுள் மேலே கோபம். நான் இவ்வளவு நல்லவனாக இருக்கிறேன், எனக்கு எப்படியெல்லாம் செய்ய வேணும், நான் எவ்வளோ விலை மதிப்பு மிக்கவன், நான் என்ன அவ்வளோ பெரிய யோகியன், நான் எனக்கு ஏன் செய்யலை நீர் அப்படிங்கிற கோபம். ஆண்டவர் மேலே கோபம். நீங்கள் பார்த்துருக்கீங்களா ஜனங்களை? நான் பார்த்துருக்கேன். ஆண்டவர்கிட்ட கேட்க போகிறேன், எனக்கு ஏன் இப்படி பண்ணார், நான் என்ன தப்பு செஞ்சேன்? அப்போ அவர் தப்பு செய்கிறாரு, இவங்க தப்பே செய்யலைங்கிற மாதிரி பேசுவாங்க இல்லையா? சரி, அடுத்தது இன்னொரு விதத்தில் கோபம் வரும் அவனுக்கு, மூத்த சகோதரனுக்கு. என்னென்னா, சில நேரத்தில் அவனுக்கே தெரியுது நம்ம நடக்க வேண்டிய விதத்தில் நடந்துக்கல, அந்த ஸ்டாண்டர்ட் படி நடந்துக்கல, ஆகவே நம்ம தவறிட்டோம், ஆகவே நாம் விலை மதிப்பற்றவனாக ஆயிட்டோம், ஒரு மாதிரி சீப் ஆயிட்டோம், ஆகவே தான் நமக்கு இதெல்லாம் பிரச்சனை. வந்து கெட்ட காரியங்கள் நடக்கும்போது அவன் என்ன நினைக்கிறான், கடவுளுடைய தண்டனை இதெல்லாம், நான் இப்படி ஆயிட்டதுனால எனக்கு இந்த தண்டனை அப்படின்னு யோசிக்கிறான். தன்னையே வருத்தி கொள்ளுகிறான். அட முட்டாளே, ஏன் அப்படி நீ பண்ண, ஏன் இப்படி ஆன, உனக்கு வேணும், இதுவும் வேணும், இதுக்கு மேலே வேணும்னு சொல்லி தன்னையே வருத்தி கொள்ளுகிறான். ஆனால் சுவிசேஷம் இதிலேருந்து வெளியே கொண்டாந்துருது நம்மளை. இது சுவிசேஷம் முற்றிலும் வித்தியாசமான சுவிசேஷம் என்ன சொல்லுது, நான் வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக ஒரு வேளை இல்லாமல் இருக்கலாம். யார் தான் பர்ஃபெக்டாக இருக்கிறா இந்த உலகத்தில்? யாராவது பர்ஃபெக்டாக சொல்லுங்கள் பார்ப்போம். பரிபூர்ணமானவர்களாக இருக்காங்களா யாராவது? இப்போ பூரணராக இருக்கிறாங்களா யாராவது? ஒரு மிஸ்டேக் கூட இல்லை என் வாழ்க்கையில், ஒரு கெட்டது கூட கிடையாது சொல்கிற மாதிரி யாராவது இருக்காங்களா? கிடையாது. நான் வந்து பூரணராக இல்லாமல் இருக்கலாம், ஆனால் நான் தேவனுடைய பார்வையில் விலை மதிப்பு மிக்கவன். தேவனுடைய பார்வையில் விலை மதிப்பு மிக்கவன் அப்படின்னு. அப்போ அப்படிப்பட்ட ஒரு விசுவாசிக்கு வாழ்க்கையிலெல்லாம் நல்லா போலங்கிற போது கடவுள் மேலே கோபம் வர்றதில்லை, தான் மேலேயும் கோபம் வர்றதில்லை. ஏன் கோபம் வர்றதில்லை? ஏன்னா அவனுக்கு தெரியும், நான் ஒன்றும் பர்ஃபெக்ட் கிடையாது, ஆனால் தேவனுடைய பார்வையில் நான் விலை மதிப்பு மிக்கவனாக இருக்கிறேன். விலை மதிப்பு மிக்கவன்றதுனால கடவுள் எனக்கு ஒன்றும் தீமை செஞ்சிடல. நான் கடவுளுடைய பார்வையில் ரொம்ப விலை மதிப்பு மிக்கவனாக இருக்கிறேன். ஒரு விலை மதிப்பற்ற முத்துக்கு ஒப்பாக நான் இருக்கிறேன். அவ்வளோ கரெக்டாக கர்த்தர் என்னை பார்க்குறாரு. ஆகவே எனக்கு அவர் ஒன்றும் தீமை செய்யலை. ஆகவே கடவுள் மேலே கோபம் இல்லை, இவன் மேலேயும் கோபம் இல்லை. ஏன்னா நான் பாவம் செஞ்சதுனால தான் எனக்கு தண்டனை வந்துடுச்சுன்னு அந்த எண்ணமும் கிடையாது. ஏன்னா ஆண்டவராக இயேசு கிறிஸ்து என்னுடைய பாவத்தை எல்லாம் தீர்க்கிறதுக்காக எனக்கு சிலுவையில் மரித்து என்னுடைய பாவத்தை எல்லாம் மன்னித்து தேவனுடைய பிள்ளையாக்கியிருக்காரு. ஆகவே கடவுள் மேலும் கோபம் இல்லை, தான் மேலேயும் கோபம் இல்லை. அவன் என்ன நினைக்கிறான், வாழ்க்கை சரியாக போகாதப்ப, ஆண்டவரே நான் உம்முடைய கரத்தில் இருக்கிறேன், ஆண்டவரே நீர் என்னை எப்போதும் நல்ல பாதையில் நடத்துகிறீர். இப்போ நடக்கிற விவகாரம் என்னன்னு விளங்கலை, இப்போது என் வாழ்க்கையில் நான் காண்கிற காரியங்கள் எனக்கு விளங்கலை, புரியலை, ஆனால் நான் உண்மை நம்புகிறேன். இந்த காரியங்களெல்லாம் மாற்றி தேவனிடத்தில் அன்பு கூறுபவர்களுக்கு எல்லாம் நன்மைக்கு ஏதுவாக நடக்கும்னு எழுதியிருக்குது. அந்த வார்த்தையின்படி இதையெல்லாம் மாற்றி எனக்கு எல்லாவற்றையும் நன்மைக்கு ஏதுவாக மாற்றுவீர், மாற்றி தருவீர். ஏனென்றால் நான் உம்முடைய சித்தத்தின்படி அழைக்கப்பட்டவன், தெரிந்து கொள்ளப்பட்டவன், உம்முடைய கரத்தில் நான் இருக்கிறேன் அப்படின்னு நிம்மதியாக இருக்கிறான். எவ்வளோ பெரிய வித்தியாசம் பாருங்கள்.